குருபூஜை 26ஆம் ஆண்டு அழைப்பு. சித்தர் ஓம் தத்பதம் சுவாமிகள் ஜீவசமாதி 20.9.2025 காலை 9 மணி முதல் பகல் 12 மணி வரை சிறப்புடன் நடைபெறுகிறது. அருள்ஜோதி ஆசிரமம், கதவு எண் 6, ஜீவானந்தம் தெரு, சென்னை செங்குன்றம் REDHILLS பேருந்து நிலையம் பின்பக்கம் அமைந்துள்ளது. பேருந்து நிலையத்திலிருந்து நடந்தே வரலாம். நன்றி, மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நம்புக. அன்பர்கள் கவனத்திற்கு, இது 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற குரு பூஜை காணொளி. வழி விவரங்கள் நீங்கள் புரிந்து கொள்ள தெரிந்து கொள்வதற்காக உங்களுக்கு வழங்கப்படுகிறது. நன்றி. அன்புடன் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை. காணொலி வழங்கிய டாக்டர் விக்னேஷ் அவர்களுக்கு நன்றி.
REDHILLS பஸ் ஸ்டாண்டு. இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு அப்படியே பேக் சைடில் தான் வரும் ஐயாவுடைய ஜீவசமாதி இருக்கிற இடம். நான் உங்களுக்கு ஃபுல்லாக காட்டுறேன் பாருங்க. REDHILLS பஸ் ஸ்டாண்ட், ஐயாவுடைய இந்த குரு பூஜை இடம்.
ஜீவானந்தம் தெரு.
பாருங்க, நம்ம அந்த தெரு வழியாக வந்துட்டு இருக்கோம்.
சென்னை வடபழனியில் தினசரி இரவு 9 மணிக்கு நடைபெறும் 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை. Siddhars blessings live prayers for you. Yogathandam Pon Parthasarathy, daily night 9 PM IST, Vadapalani, Chennai. In YouTube Siddhar Secrets 9382689894. இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். 250 அரிய வகை யாகம் செய்யக்கூடிய மூலிகை பொடி. Siddhar science of aroma therapy to solve and cure to aim and gain. சர்வ காரியம் சித்தி தரும் சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய ஹோமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர். நீங்கள் ஒரு பெரிய மண்ணகல் எடுத்துக்கோங்க உங்கள் வீட்டில். அதில் அல்லது ஏற்கனவே இருக்கிற மெட்டல் பிளேட் இருந்தாலும் பரவாயில்ல. உங்களுடைய வேண்டுதல்கள் பிரார்த்தனைகளை ஒரு பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி அதுக்கு மேலே இந்த 250 அரிய வகை மூலிகை பொடியை குட்டி கோபுரம் மாதிரி அழுத்தி வச்சுட்டு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். கற்பூரம், நெய் எதுவுமே தேவையில்லை. உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், 16 வகை நற்பேர்களும் கிடைக்கும், சர்வ காரியமும் சித்தியாகும், சகல சௌபாக்கிய ஓமதிரவி ஹெர்பல்ஸ் பவுடர்.
இதை பயன்படுத்தும் போது வீட்டில் ஏதாவது தீய சக்தியில் இருந்தால் விலகும். வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ண அலைகள்லாம் மறைந்து தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பம், கண் திருஷ்டி போன்றவையெல்லாம் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். உங்கள் தேவைக்கு இதை நீங்கள் உங்கள் வீடு, கடை, அலுவலகம், பயணம் செய்யும் போது எங்கேயாச்சும் போகக்கூடிய திருக்கோயில்கள், சித்தர்கள் ஜீவசமாதி மற்றும் எந்த இடத்துலையும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம். உங்கள் தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். 9382689814, 9382689894. இது 1 கிலோ.